தமிழ் புலவர் ஒருவர் எழுதிய செய்யுள் நூலில் இலக்கண பிழை உள்ளதாக புலவர்கள் கூறிய போது முருகனே நேரில் வந்து சந்தேகம் தீர்த்த கதை தெரியுமா? அதுதான் கந்த புராணம் அரங்கேறிய கதை. 17 புராணங்களும் சமஸ்கிருத மொழியில் இருப்பவை. அவற்றிலும் சிவபுராணங்கள் 10இல் ஒன்று ஸ்கந்த புராணம். அது லட்சம் ஸ்லோகங்களால் ஆனது. 6 சங்கீதைகளை கொண்டது. அதில் சங்கர சங்கீதையில் உள்ள பல கண்டங்களில் சிவரகசிய கண்டமும் ஒன்று. இக்கண்டத்தில் 7 காண்டங்கள் காணப்படுகின்றன. இவற்றில் உபதேச காண்டம் தவிர ஏனைய 6 காண்டங்களின் தமிழ் மொழிபெயர்ப்பே கந்தபுராணம். உற்பத்தி காண்டம், அசுர காண்டம், மகேந்திர காண்டம், யுத்த காண்டம், தேவ காண்டம், தட்ச காண்டம் என்று 6 காண்டங்களையும் 91 படலங்களையும் 10,345 பாடல்களையும் உடைய கந்த புராணம் முருகப்பெருமானின் வரலாற்றை முழுமையாக கூறுகிறது. இதை இயற்றியவர் 12ஆம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்தில் வாழ்ந்த பெரும்புலவர் கச்சியப்ப சிவாச்சாரியார். காஞ்சிபுரத்தில் உள்ள குமரக்கோட்டத்தின் அர்ச்சகர் காளத்தியப்ப சிவாச்சாரியாரின் மகன் கவி வீரராகவன். தமிழ் கவி புனைவதில் வல்லவர். தந்தைக்கு பிறகு ஆலய வழிபாட்டு பணிகளில் அவர் ஈடுபட்ட போது கச்சியப்ப சிவாச்சாரியார் ஆனார். ஒரு நாள் அவரது கனவில் தோன்றிய முருகன் எல்லோரும் விரும்பும் வண்ணம் எமது வரலாற்றை தமிழில் எழுதுக என்று ஆணையிட்டான். அதற்கு அவனே முதலடியும் எடுத்து கொடுத்தான். அந்த முதலடி திகட சக்கரம் செம்முகம் ஐந்துலான் என்பது. அதையடுத்து ஸ்கந்த புராணத்தின் அடிப்படையில் கந்தனின் வரலாற்றை இனிய பாடல்களாக எழுத தொடங்கினார் கச்சியப்பர். தினமும் பாடல்களை எழுதிய பின் அவற்றை முருகனின் திருவடிகளில் வைத்துவிட்டு செல்வார். மறுநாள் காலை பார்த்தால் அந்த பாடல்களில் ஆங்காங்கே திருத்தங்கள் செய்து மேம்படுத்தப்பட்டு இருக்கும். அதை கண்ட கச்சியப்பர், எனது பாடல்களை இறைவனே திருத்தி தருகிறான் என்று நெகிழ்ந்தார். முருக பக்தியும் தமிழின் இனிமையும் கலந்த அற்புதமான காவியமாக கந்த புராணம் உருவானது. அரங்கேற்றத்துக்கும் ஏற்பாடானது. அரங்கேற்றத்தின் போது புலவர்களின் சந்தேகங்களை முழுமையாக நிவர்த்தி செய்தால் மட்டுமே அந்நூல் அவையில் அங்கீகரிக்கப்படும். அரங்கேற்றத்தில் இறைவனை வணங்கி முதல் பாடலை வாசித்தார் கச்சியப்பர். திகட சக்கர செம்முகம் ஐந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவுரை விகட சக்கரன் மெய்ப்பதம் போற்றுவோம். இந்த பாடலை அவர் வாசித்ததும் ஒரு புலவர் எழுந்தார். ஐயா, திகட சக்கரம் என்றால் என்ன என்றார். திகழ் தசக்கரம் என்று பொருள். திகழ்கின்ற 10 கரங்களை உடையவன், செம்முகம் 5 உடையவன் என்று விநாயக பெருமானை குறிப்பிடுகிறது இந்த வரி என்றார் கச்சியப்பர். ஆனால் திகழ் பிளஸ் தசக்கரம் என்ற சொற்கள் சேரும்போது திகட சக்கரம் என்றா அமையும்? இதற்கு தொல்காப்பியமோ பிற இலக்கண நூல்களோ சான்றாக இல்லையே என்றார் அந்த புலவர். இந்த முதலடி எனக்கு முருகனே தந்தது, அதை அவ்வாறே வைத்து எழுதியுள்ளேன் என்றார் கச்சியப்பர். அதை ஏற்க முடியாது. திகட சக்கரம் என்பது இலக்கணப்படி சரியானதுதான் என்பதை நிரூபிக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு என்றார் அந்த புலவர். கந்த புராணம் அரங்கேற்றம் நின்று போனது. கச்சியப்பர் செய்வதறியாது தவித்தார். அன்றிரவு அவர் கனவில் மீண்டும் முருகன் வந்தான். நாளை அந்த புலவரின் சந்தேகம் முறைப்படி தீர்த்து வைக்கப்படும் என்றான். மறுநாள் அரங்கேற்றம் தொடங்க வேண்டிய நேரம் இளம் புலவர் ஒருவர் அவையில் நுழைந்தார். அவர் கையில் ஒரு நூல்.
அவையில் தன்னை அறிமுகப்படுத்தி கொண்ட அவர், இது ஒரு இலக்கண நூல். இதன் பெயர் வீர சோழியம். 100 ஆண்டுகளுக்கு முன் புத்தமித்திரர் என்ற புலவர் சோழ நாட்டில் எழுதியுள்ள இலக்கண நூல். இதிலுள்ள இந்த நூற்பாவை பாருங்கள் என்றார். சபையினர் ஆர்வத்தோடு பார்த்தார்கள். திகழ் பிளஸ் தசக்கரம் திகட சக்கரம் என்பதற்கான புணர்ச்சி இலக்கணம் அங்கே குறிப்பிடப்பட்டிருந்தது. கச்சியப்பரே, நீங்கள் எழுதியது இலக்கணப்படி சரிதான் என்று சொன்ன புலவர்கள் திரும்பி பார்த்தால் அந்த இளம் புலவரை காணவில்லை. வந்தது யார் என்று அவர்களுக்கு அப்போதுதான் புரிந்தது. கச்சியப்பரின் காவியத்துக்கு முதலடி எடுத்து கொடுத்த முருகன் புலவர்களின் சந்தேகம் தீர்க்க தானே நேரில் வந்ததை எண்ணி மகிழ்ந்தார்கள். அரங்கேற்றம் முற்று பெற்ற நாளில் கச்சியப்ப சிவாச்சாரியாரை தங்க சிவிகையில் ஏற்றி கொண்டாடி தொண்டை மண்டலத்தின் 24 வேளாளர்களும் சிவிகை வீசி காஞ்சியில் வீதி வலம் வந்தார்கள் என்கிறது படிக்காசு புலவரின் பாடல். இந்நூல் சொற்பொருட்சுவையும் பக்தி சுவையும் மிக்கதாக இருப்பதால் அனைவராலும் மிகவும் சிறப்பாக போற்றப்படுகிறது. இதனாலேயே கந்த புராணத்தில் இல்லாதது வேறெந்த புராணத்திலும் இல்லை என புகழப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.